Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்முடைய கிச்சனில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை பாதியாக குறைக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஐம்பது பூரி கூட சுட்டு எடுக்கலாம், ஒரு சொட்டு எண்ணெய் கூட குறையவே குறையாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாகவே நம்ம பூரியெல்லாம் சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சுட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயோட நிறம் மாறிடும். அடியில் பார்த்தீங்கன்னா கசடுகள் நிறைய தங்கியிருக்கும். ஆனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா எண்ணெயோட நிறமும் மாறாது, அடியில் கசடும் தங்காது, ஒரு சொட்டை எண்ணெய் கூட குறையாது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். முட்டைகளை நம்ம வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து வேக வைப்போம். அது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா முட்டை வந்து உடையாமல் விரிசல் விடாமல் இருக்கும். இது கூடவே ஒரு ஹாஃப் லெமனை சேர்த்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னா உள்ளே வந்து நம்ம வேக வைக்கும் போது பாத்திரத்துடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். மேலே இருக்கிற அந்த பாத்திரமும் அந்த அடியில் தண்ணி இருக்கிற பாத்திரத்துடைய கலரும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி லெமன் சேர்த்து நம்ம வேக வைக்கிறப்போ அந்த கலர் வந்து மாறாது. அதே மாதிரி முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் நான் வேக வச்சுட்டு தண்ணி எல்லாத்தையுமே நான் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்துடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா அடியில் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. ஸோ கொஞ்சம் லெமன் வந்து போட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பழைய ஹாட் பாக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி டிப்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் நார்மலாக யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மலாகவே நம்ம கத்திரிக்காய்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு நிறம் வந்து மாறிடும். அதே மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா நிறமும் மாறாது, சுருங்கியும் போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அப்பளம்லாம் வாங்கணும் அப்படின்னா சாதாரணமாக நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் அந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில்வர் டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய அப்பளம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ லாஸ்ட்டில் வந்து நம்ம அப்பளத்தை எடுத்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பதத்து போன மாதிரி ஆகிடும். அதோடைய கிறிஸ்பினஸும் பார்த்தீங்கன்னா கம்மியான மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் வாங்கும் போது எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸோட புதுசு மாதிரி இருக்கோ அதே மாதிரி நம்ம லாஸ்ட் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சில்வர் டிஃபன் பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் ஒரு துண்டு கட்டி பெருங்காயத்தை போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா இந்த வாசனைக்கு அது பதத்து போகாமல் இருக்கும். அந்த கிறிஸ்பினஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கம்மியாகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு ஜல்லடையும் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு மாவை ஃபஸ்ட் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நான் கோதுமை மாவும் மைதா மாவும் ரெண்டுத்தையும் ஈக்குவலான ரேஷியோவில் கலந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கோதுமை மாவில் மட்டும் நீங்கள் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மைதா மாவில் மட்டும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து கூட நம்ம எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம பண்ணும் போது ஒரு தடவை சலிச்சுட்டு செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ தேவையான அளவுக்கு மாவை ஃபஸ்ட்டு வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பூரி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சமாக வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக பிசைவோம். ஆனால் வந்து பூரிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் கன்சிஸ்டன்சியில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் அப்படியே மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். ரொம்ப நேரம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே கரெக்டாக இருக்கும்.
பூரிக்கு பக்காவான ஒரு கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்து, சீரகம் மட்டும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னா நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்றப்போ நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஈக்குவலான போர்ஷனில் நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலான போர்ஷனில் தக்காளியும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு குக் பண்ணுறப்போ சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதில் தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாய் தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எந்த கிரேவி செஞ்சாலும் மசாலாவை நல்லா எண்ணெயில் வதக்கினா தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா கெட்டியான புளிப்பு இல்லாத நல்லா க்ரீமியான தயிராக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வீட்லேயே செஞ்ச தயிராக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதை ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துருக்கிறதுனால தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக இருந்தால் தான் இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு அகைன் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. வீட்டில் வெஜிடபிள்ஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரி கிரேவி நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லி இலைகள் தூவி சர்வ் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டில் பூரியை தேய்க்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து சப்பாத்தி பூரி எல்லாம் தேய்க்கிறதுக்கு கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுவோம். கோதுமை மாவு யூஸ் பண்ணி நம்ம பூரியை தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா எண்ணெயில் போடும்போது அந்த கசடுகள் எல்லாமே வந்து அடியில் போய் தங்கிரும். எண்ணெயோட நிறமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறிடும். ஸோ எப்போவுமே பூரி தேய்க்கிறதுக்கு கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பூரி சுட்டு பாருங்கள். எண்ணெயோடைய நிறமும் மாறாது, கசடுகளும் அடியில் போய் தங்காது. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி செய்கிறோம் அப்படின்னா பெரிய உருண்டைகளாக பிடிச்சி எடுப்போம். பூரிக்கு வந்து சின்ன உருண்டைகளாக பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எப்பயுமே பூரியை வந்து எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படின்னா மைதா மாவில் ஒரு தடவை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மைதா மாவு சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவு சேர்க்கறதுனால கொஞ்சம் கூட எண்ணெயோட நிறம் வந்து மாறவே மாறாது. அந்த கசடுகள் வந்து அடியில் போய் கொஞ்சம் கூட தங்கவே தங்காது. நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்னஸில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில்வர் கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். எப்பயுமே சில்வர் கடாயில் ஆயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி சில்வர் கடாய் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தான் நான் ஆயில் சேர்த்துருக்கேன், ரொம்ப கூட சேர்க்கல, நீங்கள் பார்த்தாலே தெரியும். தேவையான அளவுக்கு பூரியெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பரத்தி வச்சுக்கலாம். அதே போல் சில்வர் கடாயில் ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பூரி சுட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா? ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து கொஞ்சம் நிறம் மாறி கருகி போன மாதிரி ஆகிடும். எப்பயுமே சில்வர் கடாயில் நம்ம ஆயில் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு தடவை இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது பொரியல் செஞ்சாலும் சரி, இல்லை வறுவல் செஞ்சாலும் சரி, இல்லை பொரிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செய்கிறப்போ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு நிறமாக ஆகாது, அந்த அடிப்பிடிச்ச மாதிரி ஆகாது. அதே மாதிரி எண்ணெயில் வந்து பூரியோ இல்லை பஜ்ஜியோ வடையோ நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு அளவு கூட கம்மியாகவே ஆகாது.
எப்பயுமே பூரி வடை பஜ்ஜியெல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக குடிச்சிரும். அந்த மாதிரி எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். ரொம்ப சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதனால் நம்ம சேர்க்குற அந்த பொருள், அதாவது வறுத்து எடுக்கிற அந்த பொருளுடைய உப்புத்தன்மை அதிகமாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. நம்ம சேர்க்குற அந்த உப்பு பார்த்திங்கன்னா அடியில் அப்படியே தங்கி தான் இருக்கும். ஸோ பூரியும் பாருங்கள் நல்லா உப்பி வருது. அந்த எண்ணெயோட நிறமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாறவே இல்லை. கசடுகளும் பாருங்கள் அடியில் கொஞ்சம் கூட போய் தங்கவே இல்லை. அதே மாதிரி சில்வர் கடாயில் பொரிச்சு எடுக்கிறப்போ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருமை நிறம் படைஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகவும் இல்லை. ஸோ இந்த டிப்ஸெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வீடியோ வந்து நான் கட் பண்ணாமல் உங்களுக்கு கண்டினியூஸாக ஷூட் பண்ணி காட்டியிருக்கேன். நான் பத்து பூரி கிட்ட போட்டு எடுத்திருக்கேன். பூரியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி வந்திருக்கு. அதே போல் எண்ணெயோட நிறமும் மாறல. அடியில் பார்த்தீங்கன்னா கசடுகள் கொஞ்சம் கூட தங்கவே இல்லை. அந்த அடியில் பார்த்தீங்கன்னா அந்த அடி பிடிச்ச கரைகளும் சுத்தமாக இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதுங்க, நீங்கள் ஐம்பது பூரி கூட சுட்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய டிப்ஸ் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்தா போதுங்க, ஆயிலை நல்லா சேவ் பண்ணலாம். ஒரு சிட்டிகை உப்பு செய்கிற வேலையை பார்த்தீங்கல்ல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்போல்லாம் பூரி சுடுறீங்களோ அப்போல்லாம் இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.